ஒரு 4-5 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியாக செய்யலாம் இந்த எக் ரைஸ். ரொம்ப ஃப்ளேவர் காரம்லாம் அதிகமாக இல்லாமல் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி எக் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு 1/2 டீஸ்பூன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா முட்டை நான் இன்றைக்கி 3 எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி 3/4 கப் சேர்த்த போகிறோம். அதுக்கு 3 முட்டை சரியாக இருக்கும். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன், பெப்பர் ஒரு 1/4 டீஸ்பூன். இது ஃபஸ்ட்டு முட்டைக்கு. இது நல்லா பொடி மாஸ் மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வேக வச்ச பாஸ்மதி அரிசி ஒரு 3/4 கப் வேக வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா உதிரி உதிரி ஆனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சூடாக சேர்க்கக்கூடாது. இப்போ உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணுன்னா சேர்த்துக்கலாம். பெப்பர் ஒரு 1/2 டீஸ்பூன். இதை நல்லா கலரி விடுங்க. இதை இப்படியேவும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இல்லைன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்தும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஸ்ப்ரிங் ஆனியன் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னா கொத்தமல்லி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, செம்ம ஈஸியாக டேஸ்டான ஒரு முட்டை சாதம் தயார். இது அப்படியே சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கெச்சப் வச்சியும் சாப்பிட்லாம். நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.